நம்முடைய நாகர்கோவில் சட்டமன்றத்திற்கு உங்களுடைய பகுதி மக்களுக்கு தேவையான நாகர்கோவில் மக்களுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்த வகையில ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் புத்தன் அணை குடிநீர் திட்ட பணிகள் இப்போது நடைபெற்று வருகின்றன. அதே போல நாகர்கோவில் மாநகராட்சியில் உள்ள 52 வார்டுகளிலும் ரூபாய் 171 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய சாலை நடுகிற பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த நாடாளுமன்றத்துக்கான சாதனைகள் பணிகள் 253 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 900 கோடி மதிப்பீட்டில் 1700 சாலைகள் புதிதாக சீரமைக்கப்பட்டுள்ளன. ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரியில ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் புற்றுநோய் சிகிச்சை கட்டிடம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. பகுதியில் 10,194 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. 5000 வீடுகள் மீண்டும் புதிதாக கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மோதிரமலை, கீரிப்பாறை, மாத்தூர், மலைவிளை உட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 44 கோடி மதிப்பீட்டில் 9 புதிய மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ள நம்முடைய சாதனைகள். 3 வருஷத்துல இந்த நாகர்கோவில் பகுதிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் செஞ்சிருக்க, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு பாராளுமன்ற தொகுதிக்கு தலைவர் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள்.